அத்தியாயத்தில் யூசுப் நபி அவங்க வந்து அவங்களோட சட்டையை கலத்தி கொடுத்து தன்னோட வாப்பாவோட முகத்துல போடுங்க அவருக்கு வந்து கண்ணு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது வந்து எதிர்காலத்தை வந்து அவர் எப்படி சொல்றாரு குரானை அதனுடைய தமிழாக்கத்தை அவர் படிக்கிறார் படிச்சதுனால வர்ற கேள்வி இது வருங்களா அப்படிதான் கேட்கணும் குரானை படிக்கணும் அதுல சந்தேகங்கள் வந்தா கேட்கணும் இது மாதிரியான ஒரு ஆரோக்கியமான நிலமை வரணும் அவர் என்ன கேள்வி கேட்கிறார் கேட்டா யூசுப் என்று ஒரு சூறா குரான் இருக்கிறது பன்னெண்டாவது அத்தியாயம் குரான்ல பனிரெண்டாவது சூறாவுக்கு பேர் என்ன யூசுப் யூசுப் நபியுடைய வரலாறு அதுல அல்ல சொல்றான் அதனால அந்த சூறாவுக்கு பேர் என்ன யூசுப் அத்தியாயம் பன்னெண்டாவது சூறா சூரா யூசுப் அதுல ஒரு செய்தி வருது என்ன வருதுன்னு கேட்டா யூசுப் நபியுடைய தகப்பனார் இருக்காருல யாக்கூப் யூசுப் தகப்பனார் பேர் என்ன நபி அந்த வந்து மகனை சின்ன வயசுல பறி கொடுத்துறாரு மகன்களை அந்த கடத்திக்கிட்டு போய் கிணத்துல வெள்ளி அதுக்கப்புறம் அடிமையா பிடிக்கப்பட்டு இன்னொரு நாட்டில் விற்கப்பட்டு அவர் ஒரு பகுதியில் இருந்துட்டு இருக்கிறார் யாக்கூபு மகனை பறி கொடுத்து கவலை அழுது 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 அவர் கண் பார்வை போச்சு யாக்கு நபி இருக்க நபியா இருந்தும் கூட மகன் எங்க இருக்காரு தெரியல மகனை போய் போயிட்டாரே மகன் தானா தெரியல தெரியல தெரியலன்னு அழுகுறாரு அழுது அழுது செய்யறாரு அவருடைய கண் பார்வை எல்லாம் மங்கி போயிடுச்சு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா யூசு நபி பிடித்து கொண்டே இங்க வைக்கப்பட்டார்ல அவரு ஒரு கட்டத்துல வந்து அங்க ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்து ராஜாவாயிரு அந்த அடிமையா கொண்டு போன அந்த யூசு நபி என்ன பிற்காலத்தில் ராஜா ராஜாவாயிரு அவரை கொண்டே கிணத்துல தருணாங்க அண்ணமாறுவார் அவங்க எல்லாம் வந்து பஞ்சம் ஏற்பட்டு யூசு நபியுடைய நாட்டுக்கு வந்து உணவு வாங்குறதுக்காக வர்றாங்க ஈஜிப்ட் எகிப்துல எகிப்துல ஒரு ராஜா வாயிடுறார் அப்ப யூசு நபி கண்டுபிடிச்சிக்கிறாரு இவங்க தான் நம்ம அண்ணன் மாறுவோம் நம்மள தள்ளனவங்க விளங்கிக்கிறார் விளங்கிட்டு கடைசியில அவங்களுக்குள்ள பேசுவார் நிலத்தி கடைசியில ஒருத்தர் ஒருத்தர் அறிந்து கொள்வாங்க அப்ப என்ன செய்வார் கேட்டா யூசு நபி அவருடைய சட்டையை கொடுப்பாரு இந்த சட்டையை கொண்டு போய் அவர் கேள்வி என்னங்கிறது சொல்றாங்க பதில் நான் சொல்லல அவருடைய கேள்வியை தான் உங்களுக்கு சொல்றேன் அந்த சட்டையை கொண்டு போய் என்ன செய்யுங்க என் தகப்பனார் மூஞ்சில போடுங்க அவருக்கு பார்வை வந்துரும் யூஸ்வரதி சொல்லுவாங்க இதுக உ வி கமிஷி ஹாதா என்னுடைய இந்த சட்டையை நீங்கள் கொண்டு போங்கள் கொண்டு போய் என் தகப்பனுடைய முகத்துல போடுங்க போத்தவனே என்ன செய்வாரு அவருக்கு பார்வை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாரு அதே மாதிரி போடுவாங்க அவருக்கு அடுத்த அழுது பார்வை மங்கி போச்சுல்ல அவருக்கு வந்து பார்வம் வந்துட அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் இந்த சட்டை கொண்டை போட்டா பார்வை வரும்னு இவருக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் மறைவான ஒரு செய்திகள் தானே இது எப்படி அவருக்கு தெரியும் சட்டை கொண்டை போட்டவுனே எப்படி வந்து பார்வை கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய கொஸ்டின் வழங்குதா யூசு நபி வந்து தன்னுடைய சட்டையை பாப்பாவுடைய அத்தாவுடைய மூஞ்சில கொண்டே போடுங்க அவருக்கு பார்வை வந்துரும்னு சொன்னார் குரான்ல இருக்குது பன்னெண்டாவது சூறாவில் அவர் சொல்லக்கூடிய செய்தி இருக்குது அது என்ன கேட்கிறாரு சட்டையை போட்டா பார்வை வரும் இப்படி தெரியும்னு கேட்கிறார் இது ஒரு முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பொதுவாக நபிமார்கள் இருக்காங்கல்ல அல்லாவுடைய தூதர்கள் அல்லாவுடைய தூதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையும் அவங்களும் மனிதர்கள் தான் நபிமார்கள்னு சொல்றவங்க அவங்க வந்து மனித தன்மைக்கு அப்பாற்பட்டு ஒரு நபியும் வரல எல்லா நபிமார்களும் சாப்பிட்டு இருக்காங்க எல்லா நபிமார்களும் குடிச்சிருக்கிறாங்க எல்லா நபிமார்களும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லா நபிமார்களும் நோய் வாய்ப்பட்டு எல்லா நபிமார்களும் முதுமை அடைஞ்சிருக்கிறாங்க மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய எல்லாமே கவலை துக்கம் துன்பம் சோகம் கவலை எல்லாம் நபிமார்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது அல்லாவுடைய தன்மை நபிமார்கள் கிடையாது அதே நேரத்தில் நபிமார்களில் சில பேருக்கு சில நேரங்களில் சில அற்புதங்களை அல்லாஹ் கொடுப்பான் அந்த அற்புதத்தை கொடுத்ததுனால எல்லா முடியும் நினச்சிடக்கூடாது அதை மட்டும் கொடுப்பான் இறை தூதருக்காக வேண்டி ஒன்று ரெண்டு இறை இறைவனுடைய தூதர்ந்து நம்ப கூட மக்கள் இறைவனுடைய தூதர்ந்து மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும் கேட்டால் ஒவ்வொரு நபிக்கும் ஒன்று ரெண்டு அற்புதத்தை கொடுப்பான் அதை வச்சு மக்கள் என்ன புரிஞ்சுக்கிருவாங்க இவர் அல்லாவுடைய தூதர் தான் நமக்கு செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்யறாருல நாலு காரியத்தை செய்யறாருல அந்த நாளத்தை செய்ய முடியும் நாலு காரியத்தை செஞ்சதுனால அவர் நினைச்சதுல செய்ய முடியாது இறைவன் வந்து ஒன்னு ரெண்டு அற்புதத்தை கொடுப்பான் அதை மட்டும் அவர் செய்வாரு மற்ற விஷயங்கள்ல எல்லாம் நம்மள மாதிரி தான் இருப்பாரு மற்ற விஷயங்கள்ல எல்லாம் நம்மள மாதிரி மனித தான் இருப்பாரு ரசூல்லா எவ்வளவு அற்புதம் செஞ்சாங்க அடிவாங்கவும் செஞ்சாங்க அற்புதமும் செஞ்சாங்க பெற்று நாங்க பல்லு போச்சு ஊரை விட்டு விளையாட்டுனாங்க என்ன விரட்ட முடியுமா நினைக்க முடியாது மனிதங்கிற முறையில எல்லாமே அவங்களுக்கு ஏற்படும் அந்த மாதிரி யூசுப் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியா இருந்ததுனால அவருக்குன்னு ஒரு அற்புதமாக அல்ல என்ன செய்யணும் இந்த சட்டை கொண்டை போட்டா குணமா வந்து ஒரு செய்தி அல்லாஹ் அறிவிப்பான் இறை தூதர்கள் இந்த மாதிரி விஷயத்தை சொல்வார்களே ஆனால் அல்லாவிடமிருந்து செய்தியை வாங்கித்தான் சொல்வார்கள் யூசுப் நபியா சொல்ல முடியாது நபிமார்களை பொறுத்தவரைக்கும் அவங்க சொந்தமாகவே இதெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த சட்டையில் பயங்கரமான அப்போ ஏன் கட்டையை பிடிச்சிக்கோமா அப்போ கொஞ்சம் போட்டால் அப்போ வருமா சட்டைக்கும் அந்த சக்தி கிடையாது அந்த அவனோட வேர்லுக்கு அந்த சக்தி கிடையாது அது என்ன மேட்ரு அல்லாஹ் வந்து என்ன சொன்னா தகப்பனாருக்கு ஒரு ஒரு கருணை செய்வதற்காக வேண்டி உன் சட்டை கொண்டு போடு பார்வை வந்துரும்னு சொல்றான் அந்த நேரத்தில் அந்த சட்டைக்கு அதுல ஒரு சக்தியாக கொடுத்தான்னு வரைக்கணுமே தவிர யூசு நபி சட்டையை கொண்டு யாரும் கொஞ்சம் போட்டாலும் பார்வை வரும் விலங்கிக்கிற கூடாது அல்ல எந்த பிள்ளை உடைய சட்டையை வாப்பாவுடைய மூஞ்சில் போட்டானு பார்வை வரும் விளங்கிற கூடாது அல்ல யாருடைய சட்டையை உள்ளே யார் கூஞ்சில் போட்டான் யார் கூமுக்கு பார்வை வரும் விலைக்கிற கூடாது அந்த சட்டையை அந்த நேரத்தில் அந்த வாப்பா உண்டை போட்டால் அவருக்கு பார்வை வருமுங்கிற மாதிரி அல்லா என்ன செய்கிறான் ஒரு மெசேஜ் அறிவிக்கிறான் அதன் அடிப்படையில் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறாவே செஞ்சு காட்டலாம் செஞ்சது அல்லாத நகைகள ஒரு அடையாளம் ஏன் மோ உசுரோடு இருக்கிற அளவுக்கு அறிஞ்சிக்கிற இருக்காது எதுவும் செஞ்சு காட்டுறான் யாகூப் நபிக்கு வந்து தன்னுடைய மகன் உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு அத்தாட்சியாக அப்படி ஒரு அற்புதத்தை செய்வா செஞ்சு காட்டுறான் அது அல்லாஹ் செஞ்ச அற்புதமே தவிர யூசு நபியுடைய சட்டையுடைய அற்புதம் கிடையாது அது வளைக்கும்